வணக்கம் மக்களே, நாளை முதல் ரேஷன் அட்டைக்கு ரெண்டு குட் நியூஸாக அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். மிக முக்கியமான அறிவிப்பு. நாடு முழுவதும் ரேஷன் கார்டு மூலயமாக ஏழை எளிய மக்கள் அரிசி, பருப்பு மற்றும் எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் பெற்று பயன்பெற்று வருகிறார்கள். அது அனைவரும் அறிந்ததே. அதன் பிறகு மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு திட்டங்களுக்கு ரேஷன் கார்டு அப்படின்னா ரொம்ப முக்கியம். இந்தியாவில் போலி ரேஷன் கார்டுகளை கண்டறியும் நோக்கில் இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இதன் காரணமாக கால அவகாசம் முன்பு செப்டம்பர் வரை கொடுக்கப்பட்ட நிலையில் பின்னர் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை நீட்டிக்கப்பட்டது. ஆனால் பலருமே இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்காததால் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு கேஒய்சி அப்டேட் மற்றும் ஆதார் எண் உள்ளிட்ட ஆவணங்களை ரேஷன் கடையில் சமர்ப்பிக்கலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் H T T P S T N P D S government dot in அப்படின்ற ஆன்லைன் முகவரி மூலயமாகவும் நீங்கள் அப்டேட் செய்யலாம். நாட்டில் ஏற்கனவே ஐந்து புள்ளி எட்டு கோடி பேர் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன அப்படின்றது செய்தியில் வந்திருக்கு. அதாவது போலி ரேஷன் கார்டுகளை களையெடுக்கும் விதமாக ஆதார் கார்டை ரேஷன் கார்டுடன் இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இகேஒய்சி அப்டேட்டை முடிக்க வேண்டும் என மத்திய அரசு வலியுறுத்தி இருக்கிறது. அதே போல நிறைய பேர் போலி ரேஷன் கார்டு வச்சிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு முடிவு கட்டும் விதமாக இந்த ஒரு அறிவிப்பு இருக்கு. மக்களே, போலி ரேஷன் கார்டுகள் பயன்படுத்துவது தெரிய வந்தால் அதனை மத்திய அரசு ரத்து செய்து நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் ரேஷன் அட்டைதாரர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இந்த ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாங்க. அதனால அனைவருமே இந்த ஒரு வேலையை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள முடித்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி மக்களே. மேலும் எதனா உங்களுக்கு டவுட் கருத்து இருந்துச்சுன்னா மறக்காம கேளுங்க, நான் பதிலளிக்க ட்ரை பண்றேன்.